Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான நாளில் உன்னை தேடி உன் அன்னை வந்திருக்கின்றேன். உன்னுடைய வேண்டுதல்களையெல்லாம் நான் நடத்தி தரப்போகிறேன். இந்த அம்மாவை நீ நினைக்காத நாளில்லை என்று எனக்கு தெரியும். இருந்தாலுமே கூட நீ நினைத்த விஷயங்களெல்லாம் நடக்கவில்லை என்றுதானே வருத்தப்படுகிறாய். என்னை நினைத்து கொண்டிருக்கும் உன்னுடைய நினைப்பில் இருக்கும் அத்தனை ஆசைகளையும் நிறைவேற்றி உன்னுடைய வேண்டுதல்களையும் விருப்பங்களையும் நிறைவேற்றத்தான் இப்பொழுது வந்திருக்கிறேன். உன்னுடைய மனதில் எவ்வளவோ கஷ்டங்களும், இது தவறாகிவிடுமோ, அது தவறாகிவிடுமோ, இது அப்படி பிரச்சனையாகிவிடுமோ, அது அப்படி முடிந்து விடுமோ என்ற பயம் இருப்பதை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். எல்லாவற்றையும் சரி செய்து உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடப்பதற்கான மிகப்பெரிய மாற்றத்தை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பதற்காகத்தான் இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் செல்லமே. வாழ்க்கையில் நீ துன்பப்படும் மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்க செய்கிறது. நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் நீ ரசிக்கக்கூடிய வகையிலும் நீ பார்த்து சிரித்து சந்தோஷப்படக்கூடிய வகையிலுமே கூட ஒரு சில விஷயங்களை உன் கண்முன்னே நான் காட்டி கொண்டிருக்கின்றேன். ஏன் அதை நீ உணர மாட்டேங்கிறாய்? துக்கத்தையும் கவலைகளையும் எந்த அளவுக்கு நீ அதிகமாக சுமக்கிறாயோ அந்த அளவுக்கு மகிழ்ச்சியையும் புன்னகையையும் எடுத்துக்கொள்ள ஏன் மறுக்கிறாய் என் செல்லமே? உனக்கான நல்லது நடக்க வேண்டாமா? இப்படி துன்பத்திலேயே துவண்டு போகப் போகிறாயா? நான் சொல்வதையெல்லாம் சரியாக புரிந்து கொள். வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளையும் நீ கடந்து போகும் பொழுதே வாழ்க்கையை ரசித்து கொண்டு போ. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையும் காலமும் உன்னை பார்த்து என்ன சொல்கிறது என்று தெரியுமா? போகும்பொழுதே நீ ரசித்து கொண்டு போ. நீ திரும்பி பார்ப்பதற்கு நான் இருக்க மாட்டேன். உனக்காகவே நான் வாழ்க்கையாக இருக்கும் பொழுது என்னை ஏன் ரசிக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்கக்கூடிய அளவுக்கா உன் வாழ்க்கையில் நீ சோகத்தை பெரிதாக நினைக்கின்றாய்? அறிவாளியாக இருக்கக்கூடிய என் பிள்ளையான நீ எல்லா யதார்த்தங்களையும் புரிந்து வாழ ஆரம்பித்து விட்டாய். ஆனால் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள் என் செல்லமே. இன்று நீ அனுபவிக்கும் உன்னுடைய கஷ்டம் நிரந்தரம் கிடையாது. அதேபோல் உன்னை கஷ்டப்படுத்தி சந்தோஷப்படுபவர்களின் சந்தோஷம் நிரந்தரம் கிடையாது. எல்லாமே எப்பொழுது வேண்டுமானாலும் மாறும். உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் சரி செய்து உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நான் உண்டாக்கப் போகிறேன். உன்னுடைய வேண்டுதல்களும் நீ நினைத்ததும் ஆசைப்பட்டதும் நடக்க எது எல்லாம் தடையாக இருக்கிறதோ, யாரெல்லாம் உனக்கு தடையாக வந்து நிற்கிறார்களோ அத்தனை பேருக்கும் மனமாற்றத்தை நான் உண்டாக்குவேன். நீ நினைத்தது நடக்க என்ன உதவி தேவைப்படுகிறதோ அதையும் நான் உனக்காக செய்து கொடுப்பேன் என் செல்லமே.
விருப்பம் இல்லாத விஷயங்களை விட்டுவிட்டு எது உனக்கு பிடிக்காதோ, எதை பார்த்தால் மனம் சஞ்சலப்படுகிறதோ கவலைப்படுகிறதோ அதையே யோசித்து யோசித்து எதற்காக வருத்தப்படுகிறாய்? காலம் என்றால் எல்லாம் கலந்திருக்கும், நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். காலம் என்பது மனிதத்தின் உருவம் மட்டுமல்ல, குணத்தையும் மாற்றக்கூடிய சக்தி படைந்தது என்பதை புரிந்து கொண்டு உன்னுடைய குணத்தால் நீ யோசிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்கும்படி மாற்றி அமைத்துக்கொள். கோபம் என்பது உனக்கு தேவையில்லாத உனக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய விஷயம். கோபம் என்பது நீ வெறும் கையில் சூடான கரியை எடுத்தால் எப்படி சுடுமோ அதே போல் ஒரு ஆபத்தான விஷயம். தேவையில்லாத கோபத்தை, உனக்கு கஷ்டத்தை தரக்கூடிய அந்த கோபத்தை தூக்கி போடு. அறிவோடும் அனுபவத்தோடும் இருக்கக்கூடிய என் பிள்ளையான உன் வாழ்க்கையில் நானும் துணையாக இருக்கேன். இனி நீ தைரியமாக இருந்தால் எல்லா விஷயங்களும் உனக்கு சாதகமாக முடியும். என் தங்கமே, எதிரியின் சித்திரவதையை பார்த்து நீ வருத்தப்பட வேண்டாம். உன்னுடைய மௌனம் உன்னை நிச்சயமாக பாதுகாக்கும். உனக்காக எப்பொழுதும் உன் அன்னை நான் இருப்பேன். உன்னுடைய மகிழ்ச்சியை நீ எப்படி உருவாக்குவது என்று யோசித்துப் பார். அதை உன்னிடமிருந்து யாராலும் எடுத்துக்கொள்ள முடியாது. உன் வாழ்க்கையில் நீ ரசித்து சந்தோஷப்படக்கூடிய நல்ல நேரம் இது. எந்த காலத்துக்காகவும் நேரத்தை வீணாக்காமல் உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ ஆரம்பி. உனக்காக உன் அன்னை நான் துணையாக இருந்து எல்லா விஷயங்களையும் நீ ஆசைப்பட்டவாறு செய்து கொடுப்பேன். எல்லா விருப்பங்களும் உன் மனம் போல் உனக்கு அரங்கேறும். இனியெல்லாம் நல்லதாக நடக்கும். நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உன் கைகளில் ஒவ்வொன்றாக கொண்டு வந்து உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன். எப்பொழுதும் உனக்கு துணையாக உன் அன்னை நான் இருப்பேன். Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி இன்று உன் அன்னை வந்திருக்கின்றேன். குழந்தையே, உனது வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. நீ சந்தோஷத்தில் மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கும் நேரம் வந்துவிட்டது. குழந்தையே, நான் இன்று உன்னை தேடி உனக்கு ஒரு நற்செய்தியை தருவதற்காக வந்திருக்கிறேன். இந்த நல்ல நாளில் உன்னுடைய கஷ்டங்களை போக்கி நீ கேட்ட வரங்களை அள்ளி கொடுக்க உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் அன்பான குழந்தையே, இந்த பதிவை முழுமையாக கேள். என் தங்கமே, நீ ஒரு நல்ல விஷயம் நடக்கும் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். அது நடக்குமா நடக்காதா என்று யோசிக்கிறாய். குழப்பத்தை விட்டுவிடு தங்கமே, அது நிச்சயமாக நடக்கும். உன் அம்மா நான் உனக் உன்னுடனேயே இருக்கின்றேன். நான் தொட்டது எதுவும் துலங்கவில்லையே, நான் எது நினைத்தாலும் எனக்கு நடக்கவில்லையே என்று நீ ஏக்கத்தோடு காத்து கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, நிச்சயமாக உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகத்தான் போகிறது. உன்னை பிடித்திருக்கும் கெட்ட நேரங்கள் இன்றோடு அடியோடு விலகத்தான் போகிறது. நிச்சயமாக உனக்கான நல்ல நேரம் தொடங்க போகிறது.
உன் அம்மாவிடம் சரணடைந்த உன்னை நான் எப்பொழுதும் கைவிட மாட்டேன். என் நேரமும் என் அம்மாவே எனக்கு துணை, என் அம்மாவே எனக்கு அனைத்தும் என்று நடத்தி வைக்கிறார் என்று என்னை முழுமையாக நம்பும் உன்னை நான் ஒரு நாளும் கைவிட்டு விட மாட்டேன். உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நிச்சயமாக நிறைவேறும். அதற்காகத்தான் உன்னுடைய அருகில் நானே இருக்கின்றேன். என் தங்கமே, உன்னிடத்தில் நல்ல குணம் இருக்கிறது. ஆனால் பணமில்லை என்று நீ மிகவும் கவலைப்படுகிறாய். குணம் உள்ளவர் கோபுரம் போல, பணமுள்ளவர் கலசம் போல. கோபுரம் மீது கலசம் இருக்கும். கலசங்கள் மாற்றப்படலாம், ஆனால் கோபுரத்தை அசைக்கவே முடியாது தங்கமே. குணமே என்றும் நிலைத்திருக்கும். உன்னுடைய நல்ல குணத்திற்கான பரிசு கூடிய விரைவிலேயே உனக்கு கிடைக்கத்தான் போகிறது. நீ என்னை வழிபட ஆரம்பித்தது நான் உனக்கு துணையாக வந்ததால் தான். இதை நீ அறியாமல் இன்னும் நீ என்னை தேடிக்கொண்டே இருப்பது ஏன் தங்கமே? நான் உன்னோடு இருக்கின்றேன். உனக்கான அனைத்தையும் நானே பார்த்து கொள்கிறேன். உனக்கும் எனக்கும் உள்ள பந்தத்தை, உனக்கும் இடையே உள்ள பந்தத்தை வார்த்தைகளால் வர்ணித்து விட முடியாது. நான் ஒரு அனாதை, எனக்கு வீடு வாசல் இல்லை, மனைவி பிள்ளைகள் இல்லை என்று நீ எதை நினைத்தும் கவலைப்பட வேண்டாம். குழந்தையே, நீ என்னையே நினைத்து கொண்டிருக்கிறாயா? உன்னை ஒரு பொழுதும் நான் கைவிட மாட்டேன். ஒவ்வொரு நொடியும் நான் உன்னை நினைத்து கொண்டிருக்கிறேன். இத்தனை நாட்களாக உன்னை சுற்றி நடக்கும் எதிர்மறைகள் அனைத்தும் விலகி நேர்மறையான விஷயங்கள் எல்லாம் உன்னை வந்து சேரப்போகிறது. கெட்ட நேரங்கள் அனைத்தும் மறைந்து நல்ல நேரம் ஆரம்பமாக போகிறது. நீ அனுபவித்து வரும் துயரங்களிலிருந்தும் கடினமான சூழ்நிலைகளிலிருந்தும் விடுபட துடிக்கிறாய். மாற்றங்கள் நடக்கப் போகிறது தங்கமே. எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். எல்லோரும் உன்னுடைய உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்களே என்று நீ ஒரு நாளும் வருந்தாதே. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ சற்று விலகியிருப்பதே உனக்கு நல்லது. மன அமைதி இழந்து நிற்கும் உனது வாழ்க்கை கூடிய விரைவில் மாறும். நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கையை பெறுவாய் தங்கமே. என் செல்ல பிள்ளையே, உன்னுடைய மனநிலை அடிக்கடி மாறிக்கொண்டேதான் இருக்கிறது. சில சமயங்களில் சந்தோஷமாக நீ இருக்கின்றாய், அதே நேரத்தில் சில சமயங்களில் சோகமாகவும் கவலையாகவும் இருக்கின்றாய். என் தங்கமே, நீ கவலைப்படும் பொழுதெல்லாம் நினைத்துப்பார், எதற்காக நான் இப்பொழுது கவலையாக இருக்கிறோம் என்று. உன் மீது உண்மையான அன்பு இல்லாதவர்களை நினைத்துதான் நீ கவலையாக இருக்கின்றாய். மதியாதார் தலைவாசல் மிதியாதே என்று சொன்னால் நீ ஒரு நாளும் கேட்கப் போவதில்லை. அவர்களை நினைத்தே கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். உன்னை நீயே வருத்தியும் கொள்கிறாய். நேரத்தையும் காலத்தையும் செலவழித்து கொண்டிருக்கிறாய். ஆனால் அவர்களோ உன்னுடைய வாழ்க்கையில், உன்னுடைய கஷ்டத்தில், உன்னுடைய உழைப்பில் குளிர் காய்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை.
இதைதான் முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உனக்கு மறைமுகமாக பல முறை கூறிவிட்டேன், கவலையை விட்டுவிடு, விட்டு சென்றவர்களை நினைக்காதே என்று. ஆனால் நீயோ உன்னுடைய மனமோ நான் சொல்வதை ஒரு நாளும் கேட்பதே இல்லை. வீணாக கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். கிடைக்காத அன்பிற்காக ஏங்கியும் கொண்டிருக்கிறாய். உன்னுடைய உழைப்பு அவர்களால் சுரண்டப்பட்டுள்ளது. உன்னிடம் வாங்கி சாப்பிட்டு விட்டு பின்னால் உன்னையே குறை சொல்கிறார்கள். உன்னுடைய முன்னேற்றத்தையும் உன்னுடைய சந்தோஷத்தையும் பார்த்து பொறாமைப்படுகிறார்கள். உன்னை தட்டி கொடுத்து உன்னுடைய முன்னேற்றத்திற்கு அவர்கள் உதவி செய்வார்கள் என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் அவர்களோ உன்னை கீழே தள்ளத்தான் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அது தெரியாமல் நீ அவர்களிடம் ஓடிச் சென்று உதவி கேட்கிறாய். உன்னுடைய அன்பையும் அவர்கள் மீது கொட்டி தீர்க்கிறாய். என் தங்கமே, நீ என்னுடைய செல்ல பிள்ளை. நீ இவ்வளவு நல்லவளாக இருப்பதில் தவறில்லை. ஆனால் புரியாத அன்பிற்காக போய் உன்னை நீயே வருத்தி கொள்கிறாய். அதுதான் உன் அம்மாவிற்கு கஷ்டமாக உள்ளது. நல்லவர்களாக இருக்கலாம், ஆனால் ஏமாளியாக ஒரு நாளும் இருந்துவிடக்கூடாதல்லவா? உன் மீது உண்மையான அன்பை உன் குடும்பம் மட்டுமே வைத்துள்ளது. அவர்களுக்காக நீ சற்று நேரத்தை ஒதுக்கலாம், அவர்களிடத்தில் பேசலாம். அதை விட்டுவிட்டு வீணாக இவர்களிடம் சென்று உன்னுடைய நேரத்தையும் உன்னுடைய காலத்தையும் உன்னுடைய உழைப்பையும் வீணடிக்காதே. உன்னுடைய குடும்பத்திற்காக நீ செய்ய வேண்டிய கடமைகள் அதிகமாகவே உள்ளது. அதை முதலில் கவனி. அவர்கள் மீது அன்பு காட்டு, அக்கறையை செலுத்து. அதை தாண்டி யாரையும் நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்கு இறுதி வரை உண்மையான அன்போடு வருபவர்கள் உன்னுடைய குடும்பம் மட்டுமே. நல்லது மட்டுமே நினைக்கும் உனக்கு நிச்சயம் நல்லது மட்டுமே நடக்கும். உன் அம்மா நான் உனக்கு எப்பொழுதும் துணையாகவே இருப்பேன். என் செல்ல குழந்தையே, இந்த விடியலிலும் இனி வரும் விடியலிலும் என்ன செய்ய போகிறோம், இந்த பிரச்சனையை எப்படிதான் தீர்க்கப் போகிறோம் என்று உன்னுடைய வாழ்க்கையை நீ புலம்பிக் கொண்டே ஆரம்பிக்கின்றாயா? உன் அம்மாவின் பிள்ளையாகிய உனக்கு என்ன தேவை என்று எனக்கு நன்றாக தெரியும். உன்னுடைய கர்மவினை அனைத்தும் அழிந்து போகும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஓடும் இடமெல்லாம் துன்பமும் கஷ்டமும் அவமானமும் உன்னை நிழல் போல் தொடர்ந்த காலம் இப்பொழுது உனக்கு கடந்த காலமாக மாறப்போகிறது. வெளிச்சம் என்ற நிகழ்காலத்தில் நீ பேரொளியாய் ஜொலிக்கப் போகிறாய். குழந்தையே, நீ வெற்றி பெறுவதற்கு என்னென்ன விஷயங்களை கற்றுக்கொண்டாய்? நீ சந்தித்த துன்பம், நம்பி உன்னை ஏமாற்றிய நபர்கள், சூழ்நிலை என அனைத்துமே உன்னை சூறாவளியாய் சூழ்ந்த போதுமே கூட அதற்கு எதிராய் நீ போராடி மேலோங்கி நின்றாய்.
என் தங்கமே, உன்னுடைய மனதைரியம் எத்தகையது? மற்றவர்களின் பேச்சுக்குள் உன்னை அம்பு போல் காயப்படுத்தினாலும் எழுந்து நின்ற நீ நிச்சயம் வெற்றிக்கு பெயர் கொண்ட ஆத்மாதான். உன்னை வளரக்கூடாது என்று நினைத்தவர்கள் முன்னிலையில் நீ விருட்சமாக வளர்ந்து நிற்கத்தான் போகிறாய். அதற்கான தேடலில்தான் உனக்கு நான் அனுமதி அளித்திருக்கிறேன். உன்னை மாயை விதி போன்று எதிர்மறை நிழல்கள் ஆட்டினாலுமே உன்னுடைய எதிர்மறை நேரம் உன்னையே உனக்கு எதிராக ஸ்தம்பிக்க வைத்த போதெல்லாம் அதையும் மீறி நீ புத்துணர்ச்சியோடு எழுந்து நின்றாய். என்ன கம்பீரம் என் பிள்ளைக்கு என்று உன் தாயாகிய நானே பூரிப்படைந்தேன். உனக்கு பல விஷயங்கள் பதிலளித்ததால் அதனால் உன் மனம் அமைதி அடைந்ததா என்று யோசித்து பார்த்தாயா? என் தங்கமே, என்றைக்கும் ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். உன்னுடைய சுழற்சியான எண்ணங்கள் தான் உன்னுடைய நிம்மதி தொலைவதற்கான எதிரி. எதற்காகவும் நீ அஞ்சாதே. மனதளவில் இப்பொழுது நொறுங்கி போய் இருக்கிறாய் என்பது உன் தன் தாய் நான் அறிவேன். நிச்சயம் உனக்கான விடியும் காலம் வரும். உன்னோடு நானே உனக்கு துணையாக இருக்கிறேன். நல்லதை நினைத்து கொண்டிருக்கும் என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையில் எப்பொழுதும் நானே துணையாக இருப்பேன். கஷ்டம் வரும் சூழ்நிலையில் என் நாமத்தை உச்சரிப்பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையில் நடப்பது அனைத்தும் நல்லதாகவே இருக்கும். Om sakthi, ஓம் Adhiparashakthi.